வணக்கம். அன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி பக்கம் வல்லூர்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இன்ஸ்டாலேஷன்றதை விட நம்ம ஆல்ரெடி இதை கொண்டு வந்து வச்சிட்டோம். ஆயுத பூஜை அன்னைக்கு மோட்டார் வந்து தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போர் போட்டு சொல்லியிருந்தாங்க. எட்நூறு அடி போர்வெல், ஐநூறு அடியில் மூவாயிரம் what BLDC மோட்டார் இறக்கி கொடுத்துருந்தோம். போர் அங்கே முன்னாடி இருக்க ஒரு இரநூறு அடி தள்ளி. பேனல் வந்து கீழே வைக்கும். எதுக்காகனா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. வீடு கட்ட தண்ணி இல்லை அப்படின்ட்டு வீடு கட்டி முடிஞ்சிச்சு. நைன்ட்டி பர்சன்ட் மேலே ஒர்க்லாம் முடிஞ்சது. பேனல் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபிட் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. காங்கிரீட் போடும் போதே வந்து ஸ்ட்ரக்சர் கீழே வர நாலு போலுமே வந்து காங்கிரீட்லேயே வச்சு போட சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்பயே கட் பண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ டியூப்லால் பிடிச்சிட்டு மட்டம் பண்ணிவிட்டு கிராஸ் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனலை மேலே ஏற்றலான்ட்டு. பேனல் எந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்குது பாருங்க. எல்லாம் கோழி டஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து மேலே ஹெவியாக இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே ஏற்றணும். ஸ்ட்ரக்சர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி போட்ட சோலார், அஞ்சு ஹெச்பி ஏசி மோட்டார். போர் ஆழம் எட்நூறு அடி. இங்கேருந்து ஒரு ஏழ்நூறு எட்நூறு அடி இருக்கும். அங்கே முன்னாடி தெரிகிற செடியான இருக்குது போர்வெல் காட்டுக்குள்ளே. அஞ்சு ஹெச்பி ஏசி டெக்ஸ்மோ மோட்டார் போட்டிருக்கோம். பேனல் செட்டு மேலே மேலே போட்டு கொடுத்தோம். இப்போ மாட்டுப்பட்டி எல்லாமே. இப்போது நம்ம போடுற சைட்டு முன்னாடி இருக்குது. எதுக்காக இங்கே வந்தோம் அப்படின்னா கண்ட்ரோலரில் பல்லி மாட்டிக்கிச்சு. நேற்று நம்ம சர்வீஸ் பண்ண மாதிரி பல்லி மாட்டிக்கிச்சு, ஃபேன் ஓடலைன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஃபேனில் பல்லி வந்து தூக்கிட்டு அதை கிளியர் பண்ணி விட்டா சரி வந்ததும் வந்து அப்படியே கையோட முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்தால் மாடும் விட மாட்டேது, ஆள் கிடையாது. நம்மளோட ரிலேஷன் தான் இவங்க. ஆள் இல்லாதனால மாடும் நம்மளை விட மாட்டேங்குது, நாயும் விட மாட்டேங்குது, ரெண்டு மூணு நாய். அதனால் இப்போ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வண்டி நம்மளுது கிளம்புது. முன்னாடி போயிட்டு அந்த சைட்டில் இப்போ பேனல் இதே மாதிரி தான் ரெண்டு ஃப்ளோர் ஏற்றணும். மேலே மேலே ஏற்றிட்டு பார்ப்போம். சுற்றியும் ஃபாரஸ்ட்டு தான். செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக வளர்த்துருக்காங்க. அலரி செடி பூ இருக்கிறதுக்காக ஒரு சிக்ஸ் மந்த்தில் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. எல்லாம் தண்ணி நல்லா ஈல்டு இருக்குது. ஃபுல்லாகவே நாட்டு மாடு தான். காட்டுக்கு ஓட்டி விட்டாங்கன்னா போயிட்டு வந்துடும். ஒரே ஒரு சின்ன சவுண்டு கூட கிடையாது. ஆடு மாடு கோழி நாய் பூனைக்குட்டி ஒன்று இருக்குது, அவ்வளோதான். யாருமே கிடையாது. க சைட்டுக்கு அவங்க வீடு வேறு இடத்துல, இது வேறு இடத்துல. காலையில் வரைக்கும் இங்கே இருப்பாங்க. காலையில் போயிட்டு சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாடு ஓட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரே ஒரு சின்ன சத்தம் கூட இருக்காது. காக்கா கோழி குருவி இந்த மாதிரி மட்டும்தான் சவுண்டு வரும். ஆள் நடமாட்டமே இருக்காத ஏரியா. மேலே வந்தாச்சு. ஸ்ட்ரக்சருக்கான ஆங்கிள்லாம் கொண்டு வந்துட்டோம். இது வச்சு நம்ம ரெண்டு மாதம் ஆகும் கொண்டு வந்து லெவல் பார்த்து காம்பஸில் செட் பண்ணி அங்கெல்லாம் பக்காவாக ஃபிட் பண்ணி காங்கிரீட் போடாத முன்னாடி கம்பி கட்டி முடிச்ச உடனே சென்டரிங் இருக்கும் போதே கொண்டு வந்து போல் மட்டும் வச்சு விட்டு போயிட்டோம். இவங்க எல்லாமே கட்டை கட்டி ரெடியாக உள்ளவே கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
இப்போது டியூப் லெவல் பார்த்துட்டு கிராஸ் கட்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பிளேட்டு, குறுக்கு பைப், மெயின் லைன் எல்லாமே வச்சுட்டு பேனல் மேலே ஏற்ற போகிறோம். பேனல் ஏற்றுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஓவர் டஸ்ட்டு ஒரு பக்கம் இது இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தரமட்டத்துலேருந்து ஒரு இருபது அடி இருக்குது, இந்த பக்கம் ஒரு நாற்பது அடி இருக்கும். ஏன்னா ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதுனால ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. பேனல் அங்கே இருக்குது, ஆழம் பயங்கரமாக இருக்கும். ஒரு முப்பது அடி இருக்குது. பேனல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மேலே ஏற்ற போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. பேனல் ஃபஸ்ட் பேனல் லோட் பண்ணிகிட்ருக்கோம். கயிறு கட்டி மேலே ஏற்றியாச்சு. லைட்டிங் அரெஸ்ட் முன்னாடி வச்சு கெமிக்கல் பேக் பண்ண போகிறோம். கண்ட்ரோலர் கீழே வச்சாச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வேலை முடிஞ்சது. வெயில் இல்லை, மழை வர கண்டிஷனில் இருக்குது. எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன். இவங்க எல்லாமே பில்லர் போட்டு ரெடியாக நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்ததெல்லாம் வச்சுருந்ததுனால bush work, painting, tag work எல்லாம் முடிஞ்சது. கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஃப்ளோருக்கு மேலே இருக்குது. கண்ட்ரோலர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கீழே வச்சுருக்கோம். ஏறி வரதான் இடம் கிரிட்டிக்கலுங்க. வேலையும் நடந்துகிட்ருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. அதுலேயே தான் வேலை பார்த்து கண்ட்ரோலர் இங்கே வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஃபிட் பண்ணியாச்சு. இல்லை லைன் கொடுத்துட்டு தண்ணி எப்படி வரும்னு பார்ப்போம். வயர் எட்டெல்லாம் ஃபஸ்ட்டு கீழே வச்சுருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி வயர் கேட்டிருந்தாங்க. இப்போ மேலே வந்ததுனால எக்ஸ்ட்ரா வயர் ஜாயின் பண்ணிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். அக்டோபர் ஒன்றாம் தேதி ஃபிட் பண்ணியிருக்கோம். மூவாயிரம் what BLDC, இரநூறு மீட்டர் ரேட். இது ஒன்று பத்து.